நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி, தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்துக்கு பஞ்சாப் மாநில பொறுப்பு ஆளுநராக கூடுதல் பொறுப்பு ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் நேற்று உத்தரவிட்டிருக்கிறார். தமிழக ஆளுநருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கியிருக்கிறாங்க. இன்னும் சில முக்கிய தகவல்கள் இருக்குது, அதை முழுமையாக படிக்கிறேன், கேளுங்க. தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்துக்கு பஞ்சாப் மாநில பொறுப்பு ஆளுநராக கூடுதல் பொறுப்பு வழங்கி ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் நேற்று உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தின் முழுநேர ஆளுநராக பன்வாரிலால் புரோஹித் கடந்த 2017ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி நியமனம் செய்யப்பட்டார். அவர் அதே ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி மாநிலத்தின் ஆளுநராக பதவியேற்றுக் கொண்டார். இதையடுத்து அவர் நியமனம் செய்யப்பட்டு 4 ஆண்டு காலம் முடிந்துள்ளதால் தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார் என தொடர்ந்து தகவல்கள் வெளியாகி வந்தது. இந்நிலையில் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் நேற்று ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழக ஆளுநராக இருந்து வரும் பன்வாரிலால் புரோஹித் இனி பஞ்சாப் மாநிலத்தின் பொறுப்பு ஆளுநராகவும் சண்டிகர் யூனியன் பிரதேசத்தின் நிர்வாகியாகவும் செயல்படுவார். நண்பர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம், சண்டிகர் யூனியன் பிரதேசத்தோட நிர்வாகியாகவும் செயல்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சமீப காலமாக பல்வேறு மாநிலங்களுக்கு புதிய ஆளுநர்களை நியமனம் செய்வதும் இரு மாநிலங்களுக்கு ஒரு ஆளுநர் பொறுப்பு வகிப்பதும் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் போல. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.